நான் திருவண்ணாமலேருந்து வரேன். எனக்கு பாஜகவோ இல்லை காங்கிரஸோ அதெல்லாம் தெரியாது. என்னுடைய ஒரே பார்வை யாருன்னா விஜயகாந்த் மட்டும்தான், கேப்டன் மட்டும்தான்.
காங்கிரஸ் ஆச்சுன்னா அறுபது ரூபாவில் வந்து நின்று டீசல் பெட்ரோல் எல்லாம். அதுக்கப்புறம் வந்து இவங்க குறைச்சி மாதிரி குறைச்சி பிஜேபி ஏற்றிட்டாங்க ரேட்டு. பெட்ரோலு குறைச்சி திருப்பி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ரேட் ஏற்றிட்டு போகிறாங்க. இப்போ ரெண்டு ரூபாய் குறைச்சி திருப்பி ஐ பத்து ரூபாய் ஏற்ற போகிறாங்க பிஜேபி வந்து. இதுன்னா
பாஜக ஆட்சியில ஏதாவது திட்டம் கொண்டு வந்து அதன் மூலமா உங்களுக்கு பய பலன் அடைஞ்சிருக்கா?
என்ன திட்டம் வந்ததுன்னா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. தமிழ்நாடு மக்களுக்காக என்ன செஞ்சுக்கிறாங்க? எதுவும் செய்யல. இல்லை பாஜக என்ன நடந்துக்குது சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
பாரதிய ஜனதா வந்து இருக்குன்னு தான் பேரை வந்து இருக்கிற இடம் தெரியல, அவ்வளோதான்.
ஏன்னா அதாவது
தெரியல, அவ்வளோதான். சொல்லிக்கலாம் நான் அதை செய்கிறேன் இதை செய்யறேன்னு. பதினஞ்சு லட்ச ரூபா பணம் போடுறேன்னு சொல்றாரு, பதினஞ்சாயிரம் ரூபா போடலையே, பதினஞ்சு ரூபா போடல. அவர் இருக்கிற காசு எவன் பேங்கில் என்னென்ன பேங்கில் அக்கௌண்ட் வச்சுக்கிறானோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி எவன் என்ன வச்சுக்கிறான்னு பார்த்தார வஞ்சி யாருக்கும் பணம் போடல. என்னை பொறுத்தவரைக்கும் பாஜகவோட மாற்றம் இருக்குன்னு தான் நல்லாயிருக்கும். இந்த ஆண்டு ஒருத்தர் வரணும், மாறி மாறி வந்தால் நல்லாயிருக்கும்.
காங்கிரஸ் பாஜக இது எந்த ஆட்சி பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் ஓரளவு பரவாயில்ல. பாஜக நம்மளுக்கு ஒன்றும் யூஸ் இல்லை.
பாஜக ஆட்சியில ஏதாவது திட்டம் கொண்டமா வந்து நீங்க பலன் அடைகிறீங்களா?
இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. இதே தான் சொல்கிறாங்க. ஒன்றும் ஒன்றும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு யூஸும் இல்லை இது வரைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறாங்கன்ட்டு எந்த இதுவும் வரல. திமுக ஆட்சியில் ஏதோ செய்கிறாங்க, ஆனால் மேலே சொன்னதெல்லாம் செஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும்.
அவங்களுக்கு தெரியும் இந்த வாட்டி எலெக்ஷன்ல யார் பக்கம் ஓட்டு போடணும் போடக்கூடாது என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு, ஏதோ ஒரு முன்னேற்றம் இல்லை.
காங்கிரஸ் பாஜக
ஆனால் விலைவாசி அதிகமாக தான் இருக்கு. அவங்க இருக்கும்போது கூட இந்த மாதிரி இல்லை. பாஜக இருக்கிறதுனால இப்போ அவங்க சொன்னாங்க பெட்ரோல் ரேட்டு கம்மியாகும், கேஸ் ரேட்டு கம்மியாகும்ட்டு, எல்லாம் ஒரே ரேட்டாக தான் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷமா அப்படிதான் இருக்குது, ஒரு இதுவும் கிடையாது.
பத்தாண்டு காலத்துல ஆட்சியில பாஜக மக்களுக்கு செஞ்சாங்க, குறிப்பா தமிழ்நாட்டுல குறிப்பா தமிழ்நாட்டுல என்ன பண்ணிருக்காங்க?
எந்த ஒரு மாற்றமும் இல்லை, மாற்றம் எதுவுமே இல்லை. நானா எனக்கு தெரிஞ்சு சொல்ல போனா எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு அப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
பாஜக ஆட்சி தொடரணும் விரும்புறீங்களா, இல்ல ஆட்சி மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களா?
ஆட்சி மாற்றம் இருக்கணுங்க, கண்டிப்பா இருக்கணும்.
ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வேணும். ஆனால் பாஜக வரக்கூடாது. பாஜக வந்தால் எல்லாருமே சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற சூழ்நிலைக்கு போக வாய்ப்பு இருக்கு கண்டிப்பாக.
நம்மளுக்கு நம்மளுக்கு பிடிச்சது அம்மா தானே. அம்மா இருக்கும்போது பஸ் விட்டுனாங்க.
காங்கிரஸ் பாஜக எந்த கட்சியில பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க?
அம் நம்மளுக்கு தெரிஞ்சது காங்கிரஸ் கொஞ்சம் நல்லது தான்.
பாஜக ஆட்சியில திட்டம் கொண்டு வந்து அதன் மூலியமா நீங்க பலன் அடைஞ்சிருக்கீங்களா?
இல்லை, நம்ம இது அது ஒன்லி எல்லாம் கார்பரேட் கம்பெனி தான் சொல்கிறாங்க.
ஏன் சார்
ஆனால் இந்த மாதிரி யாரும் பண்ணது
இப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு நினைச்சிருக்கீங்க?
அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
மத்தியில இருந்து ஆட்சி செஞ்சா நல்லா இருக்குன்னா காங்கிரஸா பிஜேபி?
காங் அது காங்கிரஸ் தான்.
மக்களுக்கு ஏதாவது ஒரு பாஜக காங்கிரஸ் இந்த ரெண்டு கட்சியில எது பரவாயில்லைன்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் தான். வேலைவாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும், நல்லா இருக்கும். எல்லா மக்களும் எல்லாம் சரிசமமாக நடத்துவாங்க, எல்லா மக்களும் சமமாக வாழ்வாங்க காங்கிரஸ் வந்துச்சுன்னா.
பின்ன பாஜக ஆட்சியில அதனால உங்களுக்கு பலன் ஏதாவது இருக்கா? பலன் அடையிறீங்களா அந்த திட்டம்?
எந்த பலனும் கிடையாது. நாங்கள் விவசாய குடும்பத்தில் தான் பிறந்தோம், எதுவுமே அனுபவிக்க முடியல.
பத்தாண்டு காலமா ஆட்சியில வந்து பாஜக குறிப்பா தமிழ்நாட்டுல என்ன பண்ணிருக்காங்க?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எதுவுமே இல்லை. குறிப்பாக பார்த்தா எய்ம்ஸு, எல்லா மாநிலத்திலும் எய்ம்ஸை கட்டி முடிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் அப்படியே பேலன்ஸ் வச்சுருக்காங்க.
காங்கிரஸ் பாஜக எந்த ஆட்சியில பரவாயில்லன்னு நினைக்கிறேன்?
காங்கிரஸ் இதில் பரவாயில்லாம இது எல்லாமே ஏறிக்கிட்டு இருக்கு, அதை யாரும் கண்ட்ரோல் பண்ணுறதில்ல. இப்போ காங்கிரஸ் வந்ததுன்னா இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். பெட்ரோல் டீசல் விலை எல்லாமே, ட்ரெயின் ஃபேரு இதெல்லாம் ஏகப்பட்டது பிஜேபி அரசில் நிறையா இருக்குது. காங்கிரஸ் வந்து அவங்க நிர்ணயிச்சுட்டாங்க, ஐநூறுரூவாய்க்கு கேஸு தரேன்னு இருக்காங்க. அவங்க சொன்னதை அப்படியே பண்ணிக்கிடுவாங்க அவங்க.
பத்தாண்டு ஆட்சி ஆட்சி
இதுக்கப்புறம் இவங்க தான் வந்து பண்ணுறாங்கண்ணா, சிஎம் தான் வந்து பண்ணுறாரு, ஸ்டாலின் தான் வந்து பண்ணுறாரு. இந்த அவர் எதுவுமே பண்ணல.
இல்ல மேல் இடத்துல பாஜக
ஸ்டாலின் தான் வந்து இது ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக கம்பம் போட ரோடு போட்டு தராரு. வந்து அவங்க பையன் வந்து எல்லாருக்கும் என்னென்ன இந்த பெருக்கிற வேலை செய்கிறவங்க மாதம் இதுன்னு போட்டு வராரு. எனக்கு என்ன இது இது பண்ணுறாரு, எல்லாமே ஒன்று ஒன்று பண்ணுறாரு உதயநிதி ஸ்டாலின்.
பாஜக காங்கிரஸ்
காங்கிரஸ்ல அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது.
லைட்டா கீழே.
காங்கிரஸ்ல இந்த பிரச்சனையே கிடையாது, இவர மாதிரி கிடையாது. காங்கிரஸ் பீரியடில் இருக்கும் போது இந்த விலைவாசியெல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது. முந்நூறுரூபா முந்நூற்றி இருபது ரூபா அந்த சிலிண்டர் விலை. இது ஆயிரத்தி இரநூறுவா போட்டு ஆயிரத்தி நூறுரூவா இறக்கி இது ஒரு கண் துடைப்பு மாதிரி மேஜிக் வேலை தான் பண்ணுறாங்க. ஒன்று ஒன்றும் ஒன்றும் பெருசாக பண்ணல. ஏன்னா அது இல்லாமல் வண்டியெல்லாம் தூக்கணும், பதினஞ்சு வருஷம் வண்டியை தூக்கணும், போகணும், பொருளாங்க தூக்கணுங்கிறது இந்த பாஜக ஆட்சியில் தான். அந்த ஆட்சியில் அதெல்லாம் கிடையாது.